Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் தொடர்பாக வந்து நம்ம பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தா ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அந்த மாவட்டங்களில் இருக்கிற தொகுதிகளில் எந்தெந்த கட்சிகளில் யார் யார் போட்டியிடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கா அது போன்ற விஷயங்களையும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே போல பிரபலங்கள், தொகுதி மாற இருக்கிற பிரபலங்கள் குறித்த செய்திகள் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்து எலெக்ஷன் சார்ந்த சில சென்டிமெண்ட்ஸ் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். குறிப்பா தொகுதிகளுக்கு இருக்கிற சில சென்டிமெண்ட்ஸ் குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போறோம்.
குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
தேர்தல்னாலே நிறைய வியூகங்கள், திட்டங்கள், அதையெல்லாம் தாண்டி வந்து நிறைய சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கு. குறிப்பிட்ட இந்த நாள்ல வந்து விருப்ப மனு வாங்குறது, இந்த நாள்ல வந்து திரும்ப வந்து அதை வந்து தாக்கல் செய்யறது, அதுல தொடங்கி இந்த கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து என்னோட பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற சில சென்டிமெண்ட்ஸும் சிலருக்கு வந்து உண்டு. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா பெரிய தலைவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அது வந்து இந்த மதம் சார்ந்த நம்பிக்கைகள் அப்படி இல்லாவிட்டாலும் கூட மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவரெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒன்று வந்து சைதாப்பேட்டையில வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறது, திருவாரூர்ல முடிக்கிறது, இல்லை திருவாரூர்ல ஆரம்பிக்கிறது சைதாப்பேட்டையில முடிக்கிறது, இல்லை சிந்தாகிரிப்பேட்டை அப்படின்னு ஒவ்வொரு தலைவர்களுக்குமே வந்து ஒவ்வொரு சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே இருக்கும். அதே போல மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்குமே கூட நிறைய சென்டிமெண்ட்ஸ் வந்து உண்டு. குறிப்பா நம்ம சொல்லணும்னா வேட்பாளராக போட்டியிட போறவங்க இல்ல அமைச்சர்களா வரப்போறவங்களோட ஜாதகம்லாம் வாங்கி அவங்களுக்கு வந்து எந்த கட்டங்கள் வந்து சரியா இருக்கா, அவங்களுக்கு இந்த நேரத்துல இந்த பொறுப்புகளையோ இல்லை வந்து வேட்பாளர் அறிவிக்கிறத நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, அது போன்ற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கிறது உண்டு. இன்னும் சொல்ல போனா சமீபத்துல கூட அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சில வேட்பாளர்கள் கிட்ட வந்து அவங்களோட ஜாதகம் வாங்கி அந்த ராகுல்லாம் கரெக்டா இருக்கா, போட்டியிட்டா வெற்றி பெறுவாங்களா, இந்த விஷயங்கள்லாம் பார்த்ததாக கூட தகவல்கள்லாம் வந்து வந்தது. Tamil Nadu ல சில தொகுதிகள் அப்படி எந்த கட்சி வெற்றி பெறுதோ இல்லை எந்த கட்சியோட கூட்டணி வெற்றி பெறுதோ அவங்க தான் வந்து மேலையுமே ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்ற வரலாறுகளும் உண்டு. அப்படியான சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு எட்டு தொகுதிகள் அது போன்ற ஒரு வரலாறுக்கு சொந்தமுள்ள தொகுதியா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆரணி, சங்ககிரி, மேட்டூர், வீரபாண்டி, மொடக்குறிச்சி, நாமக்கல், Ramanathapuram, வேடச்சந்தூர் அப்படின்னு இந்த எட்டு தொகுதிகளில் எந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கோ இல்லை எந்த கட்சியோட கூட்டணிகள் வெற்றி பெற்றிருக்காங்களோ அந்த கட்சி தான் மேலையுமே வந்து ஆட்சியையும் வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இந்த பட்டியலில் இருந்த ஒரு ஐந்து தொகுதிகளோட முடிவு அப்படிங்கிறது மாறி வந்திருக்கு. அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் வந்து ஆரணியில போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் தான் வெற்றி பெற்றாரு. ஆனா மேல வந்து திமுக வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. சங்ககிரி தொகுதியில வந்து அதிமுகவை சேர்ந்த சுந்தரராஜன் அவர் தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. அதே போல மேட்டூர் தொகுதியில வந்து அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பாமகவை சேர்ந்த சதாசிவம் தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. அதே போல வீரபாண்டி தொகுதியில ராஜா முத்து அப்படிங்கிறவர் தான் வெற்றி பெற்றிருந்தாரு. மொடக்குறிச்சி தொகுதி நம்ம பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியில பாஜகவை சேர்ந்த சரஸ்வதி அவங்க தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. மற்ற மூன்று தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ராமநாதபுரம், நாமக்கல், வேடச்சந்தூர் அந்த மூன்று தொகுதிகளில் எந்த கட்சி வெற்றி பெற்றதோ அவங்க தான் வந்து அந்த கட்சி தான் வந்து ஆட்சியுமே பிடிச்சிருக்காங்க. உதாரணமா நம்ம பார்த்தோம்னா ராமநாதபுரம் தொகுதியில திமுகவை சேர்ந்த காதர் பாட்சா முத்துராமலிங்கம் தான் வந்து வெற்றி பெற்றாரு. திமுக ஆட்சி தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல நாமக்கல் தொகுதி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராமலிங்கம் அவர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்த நம்ம வேடச்சந்தூர் எடுத்துக்கிட்டோம்னா கூட காந்திராஜன் அவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் எட்டு தொகுதிகள் இந்த பட்டியலில் வந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் ஒரு ஐந்து தொகுதிகள் அந்த பட்டியலை விட்டு போய் இப்போ மூன்று தொகுதிகள் மட்டும் அந்த பட்டியலில் வந்து இருக்கு. அதே போல நம்ம பல தொகுதிகளில் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு தேர்தல் முடிவு மட்டுமோ இல்ல ரெண்டு தேர்தல் முடிவுகள் மட்டுமே தான் வந்து மாறி வந்திருக்கு. உதாரணமா நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் மட்டுமே முசிறி, ஸ்ரீவைகுண்டம் அந்த ரெண்டு தொகுதியோட முடிவுகள் அப்படிங்கிறது மாறி வந்திருக்கு. மற்ற அனைத்து தேர்தலில் தான் அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மற்ற அனைத்து தேர்தல்கள்லையுமே அந்த தொகுதியில யார் வந்து வெற்றி பெற்றிருக்காங்களோ அவங்க தான் அந்த கட்சியும் அந்த கூட்டணியும் தான் மேலையுமே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல நம்ம பார்த்தா Ramanathapuram, வேடச்சந்தூர், நாமக்கல் மூன்று தொகுதிகள்லையுமே ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மூன்று தொகுதிகள்லையுமே வந்து காங்கிரஸ், அதாவது திமுக கூட்டணியில இருந்த காங்கிரஸ் வேட்பாளர்கள் தான் வந்து வெற்றி பெற்று எம்எல்ஏவும் ஆகியிருக்காங்க. பொதுவாக வந்து அரசியல் பார்வையாளர்கள் இதை பத்தி எல்லாம் சொல்லும்போது பொதுவாக சமூக அந்த பகுதியில வசிக்கிற மக்களோட சமூக பொருளாதார அரசியல் காரணிகள் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி கூட இருக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்கு. இல்லைன்னா இது வந்து ரொம்பவே யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா கூட நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொகுதிகளை தாண்டி நம்ம பார்த்தோம்னா தொகுதி மறுசீரமைப்புல எல்லாம் நிறைய தொகுதி வந்து காணாமல் போயிருக்கும், புது தொகுதிகள் வந்து உருவாயிருக்கும். அப்படியான தொகுதிகள்லையுமே கூட நிறைய தொகுதிகள் இது போன்ற அந்த தொகுதியில யார் வெற்றி பெறாங்களோ அவங்க தான் மேல அந்த ஆட்சிக்கு வர சூழல் அப்படின்றதும் இருந்திருக்கு. இந்த மூன்று தொகுதிகள் தவிர வேறு சில தொகுதிகளுமே இருக்கு அப்படின்னு உங்க தொகுதி அந்த லிஸ்ட்ல இருந்தா அந்த கமெண்ட்டையும் தெரிவிங்க. அதையும் தாண்டி சிலர் வந்து எங்க தொகுதியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மேல ஆட்சியே பிடிக்க மாட்டாங்க, எப்போதுமே எதிர்த்து தான் எங்க தேர்தல் முடிவு வரும் அப்படின்னு பொதுவா சொல்றவங்களும் உண்டு. அப்படியான தொகுதி உங்க தொகுதியா இருந்தா நீங்களுமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.